வளமுடன்.
இன்றைய நாள் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு பதினைந்து. கரணம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. திதி இன்று காலை ஆறு ஐம்பத்தி மூன்று வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு நாற்பத்தி ஒன்பது வரை ஹஸ்தம், பின்பு சித்திரை. யோகம் இன்று அதிகாலை நான்கு நாற்பத்தி ஒன்பது வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை நான்கு நாற்பத்தி ஒன்பது வரை சதயம், பின்பு பூரட்டாதி.
குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
மேஷராசி நேயர்களே, எதிலும் கௌரவங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். தேகநலன் சீராகும். பணியில் சாதகமான நிலை ஏற்படும். வேலை தொடர்பான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மற்ற ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். தன்னம்பிக்கை மேலோங்கும். அதிர்ஷ்ட தோசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி கௌரவங்கள் கூடும். பரணி நினைத்தது நிறைவேறும். கிருத்திகை சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. எதிலும் அனுகூலங்கள் ஏற்படும். மனதிற்கு பிடித்தவர்களின் மூலம் மாற்றமான நிலை உருவாகும். இதுவரை இருந்து வந்த தடைகள் விலகும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். ஆர்வமான நிலை உருவாகும். புகழும் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். கிருத்திகை அனுகூலங்கள் ஏற்படும். ரோஹிணி வளமான நாள். மிருகசிரீஷம் நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுனராசி நேயர்களே, வருங்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். மற்றவர்களின் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் உருவாகும். உத்தியோகத்தில் பிரச்சனைகள் தீரும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். நட்பு வட்டாரம் விரிவடையும். மகிழ்ச்சிகள் கூடும்.
அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருகசிரீஷம் உதவிகள் கிடைக்கும். திருவாதிரை வளர்ச்சிகள் ஏற்படும். புனர்பூசம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. ஆசைகள் பூர்த்தியாகும். சாதகமான சந்தர்ப்பங்கள் கூடும். மகிழ்ச்சிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். புனர்பூசம் ஆதரவுகள் கூடும். பூசம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆயில்யம் சந்தர்ப்பங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். பொறுமையுடன் செயல்படவும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் அதிகமாகும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆர்வமான நிலை உருவாகும். விளையாட்டு தொடர்பான துறைகளில் மகிழ்ச்சிகள் கூடும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மகம் பொறுமையுடன் செயல்படவும். பூரம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். உத்திரம் நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். வீட்டில் லாபமான நிலை உருவாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உழைப்பிற்கேற்ற கௌரவங்கள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். வளமான சூழ்நிலை உருவாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திரம் நினைத்தது நிறைவேறும். ஹஸ்தம் மகிழ்ச்சிகள் அதிகமாகும். சித்திரை தன்னம்பிக்கை கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் லாபமான நிலை ஏற்படும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டும் செயல்படுவீர்கள். மற்ற ஊழியர்களிடம் தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். எதிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். சித்திரை மகிழ்ச்சிகள் கூடும். சுவாதி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். விசாகம் நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிகராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். திடீர் செலவுகள் ஏற்படும். தேகநலனில் மாற்றங்கள் உருவாகும். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலையும் மேலோங்கும். உத்தியோகத்தில் வளர்ச்சிகள் கூடும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விசாகம் தடைகள் விலகும். அனுஷம் மகிழ்ச்சிகள் கூடும். கேட்டை லாபமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். ஆதரவான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். தடைப்பட்டிருந்த வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். பொருள் வரவுகள் கூடும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதகமான சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். பொது வாழ்வில் லாபமான நிலையும் மேலோங்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் நினைத்தது நிறைவேறும். பூராடம் பொருள் வரவுகள் கூடும். உத்ராடம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, பணியில் லாபமான நிலை ஏற்படும். நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த கடமைகள் கூடும். மாணவர்கள் படிப்பில் சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திராடம் அனுபவங்கள் கூடும். திருவோணம் கடமைகள் அதிகமாகும். அவிட்டம் வளர்ச்சிகள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, வியாபாரத்தில் சிந்தனைகள் அதிகமாகும். வேகமாக செயல்படுவீர்கள். வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். பணியில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள்.
பணியில் கௌரவங்களும் மேலோங்கும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் வேகமாக செயல்படுவீர்கள். சதயம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். பூரட்டாதி ஆதரவுகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, வேகமாக செயல்பட்டு முன்னேற்றம் அடைவீர்கள். எதிலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படவும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பணியில் லாபமான நிலை உருவாகும். எதிலும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பேச்சுக்களின் மூலம் லாபமான நிலையம் உருவாகும். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. மாற்றங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். பூரட்டாதி யோசித்து செயல்படவும். உத்திரட்டாதி நிதானம் தேவை. ரேவதி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுங்களை எங்களுக்கு பதிவுகள் பண்ணுங்க.